நாளை மறுதினம் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நம்ம கோயில்ல சுவாமிக்கு அன்னாபிஷேகம். ஐப்பசி மாசம் வரக்கூடிய பௌர்ணமி தினத்துல எல்லா சிவாலயங்களையும் அன்னாபிஷேகம் அப்படிங்கிற ரொம்ப சிறப்பா நடக்கும். அதே போல நம்ம கோவில்லையும் வர வெள்ளிக்கிழமை சாயந்தரம் ஆறு மணி அளவில் அன்னாபிஷேகம், ஒரு விசேஷமான பூஜை. அவசியம் எல்லாரும் அன்னாபிஷேகத்துல வந்து கலந்துக்கங்க. அந்த வெள்ளிக்கிழமை இந்த முறை வந்து இந்த அன்னாபிஷேகம் அப்படிங்கிறது வெள்ளிக்கிழமை வருது. இதுல முழுமையான பௌர்ணமி நிலவு, பௌர்ணமி நிலவு வர்ற அன்றைக்கு அன்னாபிஷேகம். அப்ப அந்த சந்திர பகவானுக்கு பிடித்த தானியம், உகந்த தானியம் அப்படின்னு பார்த்தாக்கா நெல், பச்சை நெல் அல்லது பச்சரிசி, இதுதான் சந்திர பகவானுக்கு உகந்த தானியம். அதே போல வெள்ளிக்கிழமை அப்படின்னாக்கா அது சுக்கிர பகவானுக்கு உகந்த ஒரு தினம். அதனால சுக்கிரனுக்கு உகந்த தானியம் பார்த்தாக்கா வெள்ளை மொச்சை. அதே போல இந்த பச்சரிசியால தான் சாதம் செஞ்சு சுவாமிக்கு அன்னாபிஷேகம் அப்படிங்கறது பண்ணுவோம். ஓ இந்த உலகத்துக்கே படி அளக்கக்கூடிய எம்பெருமான் ஈசனுக்காக அன்னாபிஷேகம். அப்ப நாளை மறுதினம் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை அன்னைக்கு காலையில ஆறு மணியில இருந்து ஏழு மணிக்குள்ளர, அதுக்கு சுக்கிர ஓரை அப்படின்னு பேரு. வெள்ளிக்கிழமை அன்னைக்கு சுக்கிரவாரம். அதுல சுக்கிரனுக்கு பிடித்த டைம் அப்படின்னு பார்த்தாக்கா காலையில ஆறு மணில இருந்து ஏழு மணி வரைந்திலும் இது சுக்கிர ஓரை அப்படின்னு பேரு. முத நாளே வீடு வாசலாம் சுத்தம் பண்ணி வச்சுக்கோங்க. வெள்ளிக்கிழமை காலையில குளிச்சுட்டு இப்ப சுவாமி ரூம்ல அழகா சாமிகிட்ட ஒரு ரெண்டு விளக்கு ஏத்தி வைங்க. ஒரு சின்ன கிண்ணத்துல கொஞ்சம் போல பச்சரிசி எடுத்துக்கங்க. ஒரு சின்ன கிண்ணத்துல கொஞ்சம் போல வெள்ளை மொச்சை வாங்கி வச்சுக்கோங்க. ரெண்டு கிண்ணத்துல வச்சுக்கோங்க. காலையில குளிச்சுட்டு ஆறு மணி ஆறே கால் மணிக்கு வீட்டுக்கு வெளியில வாசலுக்கு வந்துருங்க. வாசல்ல வந்து நேரா மேற்கு பக்கம் பார்த்து திரும்பி நில்லுங்க. ஏன்னா காலையில சந்திர பகவான் மறையக்கூடிய இடம் மேற்கு திசை. அதனால மேற்கு திசையை பார்த்து சந்திர பகவான் இருப்பாரு. அவரை பார்த்து பிரார்த்தனை பண்ணுங்க. பிரார்த்தனை பண்ணிட்டு அந்த ரெண்டு, ஒரு கையில பச்சரிசி வச்சுக்கோங்க, ஒரு கையில வெள்ளை மொச்சை வச்சுக்கோங்க. ரெண்டும் சந்திர பகவான்கிட்ட காட்டுங்க. காட்டிட்டு நேரா எடுத்துட்டு போய் உங்க சாமி ரூம்ல வச்சிருங்க. சாமி ரூம்ல வச்சுட்டு சாமிக்கு ஒரு சூடம் பொருத்தி காட்டி பிரார்த்தனை பண்ணுங்க. இன்றைய தினத்துல இருந்து எங்களுக்கு அன்னத்துக்கு எந்த விதமான குறைகளும் வரக்கூடாதுன்னு சொல்லி சுவாமியை பிரார்த்தனை பண்ணுங்க. அதே மாதிரி சுக்கிர பகவானை பிரார்த்தனை பண்ணுங்க. என்னென்ன ஐஸ்வர்யங்கள் தேவையோ, நவரத்ன வைடூரியங்கள் தேவையோ எல்லாத்தையும் கொடுக்கக்கூடிய பகவான் சுக்கிர பகவான், அவரை பிரார்த்தனை பண்ணுங்க. அன்றைய தினம் எம்பெருமான் ஈஸ்வரனுடைய அனுகிரகம் கிடைக்கும், சந்திர பகவானுடைய அனுகிரகம் கிடைக்கும், சுக்கிர பகவானுடைய அனுகிரகம் கிடைக்கும். இது மாதிரி செஞ்சா மூணு பேர்த்துடைய அனுகிரகம் அப்படிங்கிறது கிடைக்கும். அப்படி ஒரு உன்னதமான ஒரு தினம் வர வெள்ளிக்கிழமை அன்னைக்கு இல்ல அவசியம் மறக்காம எல்லாரும் இந்த ரெண்டு பொருளை நாளைக்கே வாங்கி வச்சுக்கோங்க. காலையில நான் சொன்ன மாதிரி சாமி ரூம்ல வச்சு பிரார்த்தனை பண்ணுங்க. மறுநாள் காத்தால எந்திரிச்சு அந்த ரெண்டு பொருளை தேவைப்பட்டால் வீட்டுல சமையல்ல சேர்த்துக்கலாம், இல்லைனாக்கா காக்காவுக்கா எறும்புக்கா போட்டுடலாம். உங்க விருப்பம் எதுவோ அது மாதிரி செய்யுங்க. அந்த மாதிரி செய்தால் இந்த மூன்று தெய்வத்தோட அனுகிரகமும் பரிபூர்ணா கிடைக்கும் அப்படின்னு விதி. அதே மாதிரி ரொம்ப நாளா மாப்பிள்ளை கிடைக்கலைங்க, பொண்ணு கிடைக்கலைங்கிறவங்க அவசியம் இந்த பிரார்த்தனை செய்யலாம். செஞ்சா நல்ல பலன் கிடைக்கும். சுவாமியை நல்லா பிரார்த்தனை பண்ணுங்க. காலையில இந்த பிரார்த்தனை முடிச்சிடுங்க. சாயந்தரம் ஆறு மணிக்கு அன்னாபிஷேகத்துக்கு பூஜையில வந்து கலந்துக்குங்க. இந்த அன்னாபிஷேகத்துக்கு சுவாமிக்கு காய்கறியால அலங்காரம் பண்ணுவோம். அதெல்லாம் உங்களால மனசுக்கு பிடிச்சிருந்தா உங்களுக்கு பிடிச்ச காய்கறிகள் ரெண்டு வாங்கிட்டு வந்து சுவாமி கொடுங்க. உங்க பேரை சொல்லி சுவாமிக்கு அலங்காரம் பண்ணலாம். சுவாமிக்கு ஏற்கனவே நிறைய அலங்காரம் பண்ணிட்டு இருப்போம். உங்க பொருளும் சுவாமிக்கு சேரட்டும். விருப்பம் இருந்தா வாங்கிட்டு வந்து கொடுங்க. தெரியாதவங்களுக்கு பக்கத்துல சொல்லுங்க. அவசியம் நாளைக்கு இந்த பரிகாரத்தை எல்லாரும் அவசியம் பண்ணணும். பண்ணுனா நல்ல பலன் கிடைக்கும். பகவானை பிரார்த்தனை பண்ணி செய்யுங்க. ஹர பார்வதி பதையே.